Welcome to JP life line. இப்போ வந்து பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ். நான் வந்து கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடில் வந்து நூடுல்ஸ் இருக்கும். என்ன நூடுல்ஸ்னால் ஒன்று ஒயிட் நூடுல்ஸ் ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மசாலாவில் வந்து போட்ட மாதிரி மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு நூடுல்ஸ் இருக்கும். இப்போ வந்து நான் செய்ய போகிறது வந்து வந்து பார்த்திங்கன்னா மசாலா மாதிரி இருக்க போகிற நூடுல்ஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம எவ்வளவோ வீடியோஸ் பார்த்துருப்போம். பட் அதில் வந்து வினிகர் இதெல்லாம் நம்ம சேர்த்து நிறையா டிஃப்ரென்ஸாக செஞ்சுருப்பாங்க. பட் இது வந்து நானாக இந்த மெத்தடில் நானாக எங்கள் வீட்டில் நாங்களாக கண்டுபிடிச்சி நானாக செய்யக்கூடிய இந்த ஒரு நூடுல்ஸ் தான் இது. இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிற அந்த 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 மெத்தடில் வந்து வரும். பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து 100% ஹெல்த்தியாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த நூடுல்ஸ் நான் இப்போ செய்ய போகிறேன். இது வந்து பேக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 4 பேக்கெட் நூடுல்ஸ் இருக்குது. இப்போ 4 பேக்கெட்லேயே நம்ம 4ஐயும் போட்டுக்குவோம். கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, 7-8 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பட் நான் அந்த 8 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கனால அந்த அளவு 4 நூடுல்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன்.
Oh my God.
இந்த ஒரு பேக் எடுத்துட்டோம்னா 2 பேர் சாப்பிட்டுக்கலாம் கிண்டனா. இப்போ நான் எங்கள் வீட்டில் 8 பேர் இருக்கனால குழந்தைங்கள்லாம் நிறையா இருக்கனால பட் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சமைக்கலாம் அப்படின்றனால நான் வந்து 4ஐயுமே எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து 4 பேக்கையுமே நான் சேர்த்தாப்புல எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். பட் இதில் என்ன என்ன இந்த வீடியோவில் ஒரு என்ன ஒரு மிஸ்டேக்னால் நம்ம செய்ய போகிற பாத்திரம் தான். பட் நான் வந்து குவான்டிட்டி வந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி உள்ள ஒரு கெடாய் தான் நான் வச்சுருக்கேன். பட் அதிக அளவில் செய்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய கெடாய் என்கிட்ட கிடையாது. பட் அதனால தான் எங்கள் வீட்டில் வந்து இட்லி பானைன்னு சொல்லுவாங்க, இட்லி குப்புறன்னு சொல்லுவாங்க. பட் அந்த இதுலேயே நான் இதை வந்து நான் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் அந்த உங்களுக்கு வந்து 2 பேருக்கு சில பேர் செய்வீங்க, சில பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 பேருக்கு செஞ்சுருக்கீங்க. அதனால் உங்கள் வீட்டில் இருக்க கெடாய் சரியாக இருக்கும். எங்களுக்கு வந்து நிறையா செய்கிறதுக்கு அந்த கெடாய் எங்களுக்கு பத்தலை. பட் அதனால தான் நான் இதில் வந்து செஞ்சுருக்கேன். கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. பட் வந்து நான் அது தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி முங்கி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த நூடுல்ஸை வந்து நம்ம எப்படி நம்ம அரிசியெலாம் நம்ம கழுவுறோமோ அதே மாதிரி இந்த நூடுல்ஸையும் 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஃபில் பண்ணி இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு வந்து நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம தேவை ஓரளவுக்கு தான் உப்பு சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. பட் கச்சிரும். அதனால் ஓரளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மேலாக நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். அப்போ தான் வந்து நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டி கொத கொதன்னு வராது. பட் அதனால நம்ம மேலாக கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நூடுல்ஸில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா எக்கு, சிக்கன் இதுமாரி நம்ம நிறைய வெரைட்டியும் செய்யலாம். பட் நீங்கள் இந்த நூடுல்ஸ் நான் செஞ்சப்போ வந்து செவ்வாய்க்கிழமை, பட் அதனால தான் நான் எந்த ஒரு நான்வெஜ்ஜும் இதில் நான் சேர்க்கலை. இல்லைன்னா நான் எப்போவுமே எக்கு சேர்ப்பேன். நம்ம எக்கை வந்து நம்ம என்ன பண்ணலாம், பொரித்து முட்டை பொரிக்கிற மாதிரி லைட்டாக உப்பை போட்டு அடித்து நம்ம வந்து பொரித்து பொரியல் மாதிரி செஞ்சு, எதுவுமே போடாமல் பொரியல் மாதிரி செஞ்சு இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா இது வந்து எக் நூடுல்ஸாக கூட வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எக் நூடுல்ஸ் கூட சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த நூடுல்ஸ் நல்லா வேகணும். வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ எடுக்கலாம். இப்போ வந்து அது தேவையான காய்கறியை பார்த்துடலாம். இப்போ தான் வந்து மார்க்கெட்லேருந்து எங்களுக்கு காய் வந்தது. ஈவினிங் இதுமாதிரி செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இது வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் தான். இப்போ நான் வந்து குடமிளகா எடுத்திருக்கேன். குடமிளகா ஒரு 4 குடமிளகா எடுத்திருக்கேன். பார்ப்போம், அரிஞ்சதுக்கப்புறம் நான் அதை பார்த்துட்டு அதுக்கு தேவையான குடமிளகா நான் உங்களுக்கு எவ்வளோ எடுத்துக்கிட்டேன் அப்படின்றத சொல்கிறேன். அரியறதுக்கு முன்னாடி எனக்கு சொல்ல தெரியல, பட் அதனால் அரிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குடமிளகாயும் வெங்காயமும் நான் எடுத்திருக்கேன். ஹோட்டல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, பட்டாணி, சில ஹோட்டலில் பட்டாணி போடுவாங்க, சில பேர் பட்டாணி போட மாட்டாங்க. கேரட்டு முட்டைக்கோஸும் மோஸ்ட்லி சேர்ப்பாங்க. பட் நான் அதை வந்து நான் சேர்க்கலை. முட்டைக்கோஸ் வந்து நான் வந்து சாப்பிட மாட்டேன். நான் வந்து பர்டிகுலராக நானே வீட்டில் வயசானவங்களாம் இருக்கனால பட் அந்த முட்டைக்கோஸ் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். எனக்கு வந்து முட்டைக்கோஸ் வந்து ஆகாது, பிசிஓடி இருக்கனால. பட் அதனால் எனக்கு முட்டைக்கோஸ் நான் எடுத்துக்க மாட்டேன். வீட்டில் பெரியவங்களும் சாப்பிட்றாங்க, நைட் டைம் வேணாம் அப்படின்றனால நாங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டோம். அதனால் வெறும் வந்து இந்த குடமிளகா மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். கேரட் சேர்த்துக்கலாம்னா அது இனிக்கும் அப்படின்றனால அதை நான் சேர்த்துக்கல. இப்போ முட்டைக்கோஸ் சேர்க்குறதா இருந்தால் நம்ம கேரட் சேர்க்கலாம் அப்படின்றனால சேர்க்கலாம் அப்படின்றது ஒரு ஐடியா தான். வெறும் கேரட் மட்டும் சேர்த்தா இனிப்பாயிரும் அப்படின்றனால நான் வெறும் குடமிளகா மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் அந்த தண்ணி வச்சு இதெல்லாம் கழுவிட்டு நம்ம அரிய வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ தேவையானது இது நான் ரெண்டு மட்டும்தான் வந்து நான் வெஜிடபிள்ஸ் இந்த ரெண்டே வெஜிடபிள்ஸ் தான் நான் போட போகிறேன். அதுக்கு மேலே எந்த வெஜிடபிள்ஸும் நான் சேர்க்க போகிறது கிடையாது. வெறும் வெங்காயம் குடமிளகா மட்டும்தான். பட் ஓகே, இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வந்து நான் அரிஞ்சிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நூடுல்ஸ் வந்து வெந்துருச்சு. இது எப்படி வந்து பதம் பார்க்கணுன்னா இப்படி நம்ம நூலாக தனித்தனியாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம அமுத்தி பார்த்தோம்னா ரெண்டு துண்டாக உடையும். குழஞ்சிடக்கூடாது, குழச்சிட்டிங்கன்னா வந்து நல்லா இருக்காது. இதை பார்த்து பார்த்து பக்கத்துலேயே நின்று இதை வந்து கிண்டி விட்டு வேக விட்டு எடுத்துடணும். இப்படி வந்து ரெண்டாக போயிடும். ரெண்டாக போனாவே வந்து இந்த நூடுல்ஸ் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா.
நல்லா கேட்டுக்கோங்க. இதை வந்து நான் 3 அலசு வந்து சாதா தண்ணியில் 3 அலசு அலசி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு தடவை அலசி எடுத்து எடுத்து வச்சிட்டோம்னா கஞ்சி கொத்த மாதிரி அடை மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம பச்சை தண்ணியிலேயே இல்லை ஐஸ் கட்டி போட்ட தண்ணியிலேயே ஒரு 3 அலசு நல்லா எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து கஞ்சி மாதிரி கையில் ஒட்டாது. பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். இப்போ இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃப்ரீசரில் கொண்டு போய் வைக்க போகிறேன். எப்படின்னா ஃப்ரீசர்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜிலேயோ நீங்கள் வச்சுருங்க. ஃப்ரீசரோட ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க நீங்கள். ஏன்னா எனக்கு நிறையா இருக்கனால நான் ஃப்ரிட்ஜில் சாதாரண அதில் நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா வந்து நமக்கு நல்லா ஒரு எப்படி சொன்னால் கூலிங்காகவும் இருக்கும். சீக்கிரம் மசாலா வந்து அதில் வந்து ஆட் ஆகும். பட் அதனால் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி நல்லா தலை தலைன்னு நம்ம தடவிக்கலாம் நூடுல்ஸில் போட்டு. இப்போ தேவையான அளவுக்கு ஓரளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வந்து நூடுல்ஸ் ஃபுல்லாக எண்ணெய் வந்து படுற மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட் இந்த நூடுல்ஸ் செய்யணும்னு பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கூட ஆக தான் செய்யும். அதனால் வந்து நான் சொல்லிக்கிறேன், எண்ணெய் எப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தான் ஆகும். லைட்டாக நம்ம எண்ணெயை ஊற்றி நம்ம நல்லா பரட்டிக்குவோம். பரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடலாம். இப்போ வந்து பெரிய வெங்காயத்தை வந்து நான் அந்த அளவுக்கு நான் அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கூடவே தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்க்க எப்படி சின்னதாக இருக்கான்னு தெரியாது, ஆனால் கொஞ்சம் நான் கூடவே எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குடமிளகாயும் நல்லா நீள நீளமாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம இதுக்கு நூடுல்ஸுக்கு தேவையான கிரேவியை இப்போ நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணிக்குவோம். அதில் மசாலா நம்ம ஆட் பண்ணுற மசாலாவை இதை வந்து நம்ம சேர்த்துக்குவோம். இது எப்படின்றது நல்லா வந்து முக்கியமான ஒரு பகுதி, பட் கட்டம்னு சொல்லுவாங்களே அது மாதிரி. இதை வந்து நல்லபடியாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கொஞ்சம் கூடையே ஊற்றிக்கோங்க. இடையில இடையில நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து பட்டை கிராம்பு எதுவுமே சேர்க்க வேணாம், வெறும் எண்ணெய் மட்டும் போதும். எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம், எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா வெங்காயத்தையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது வெங்காயம் நான் கூட தான் வரும். பார்த்திங்கன்னா வெங்காயமும் குடமிளகாவும் கூட வரும். ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா நம்ம கிண்டி நல்லா பசதி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்கணும். நம்ம உப்பை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி ஆட், தக்காளின்ற அது பேர் என்ன, குடமிளகாவை ஆட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா குடமிளகாய் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக தான் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அதோட தன்மை வந்து க்ரீன்லெஸ் தன்மை வந்து போயிடும். நான் முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குடமிளகாய் நான் முன்னாடியே ஆட் பண்ணிடுவேன். அதோட டேஸ்ட்டெல்லாம் அதில் எல்லாத்துலேயும் கலந்து அது ஒரு மாதிரி டேஸ்ட்டே கெடுத்துரும். அதனால் அதுக்கப்புறம் தான் நிறைய வீடியோஸில் பார்த்தோன்னா கடைசியாக தான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதனால நான் கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை மட்டும் நல்லா வதக்கிக்குவோம். நல்லா உப்பு போட்டு எவ்வளோ தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா கண்ணாடி மாதிரி வரணும் வெங்காயம், நல்லா வதக்கிக்கலாம். இது வேணும்னா நீங்கள் நீளமாகவும் அரிஞ்சிக்கலாம், இல்லைன்னா கட்டான் கட்டானா நம்ம அரிஞ்சிக்கலாம். சதுர சதுரமாக வந்து பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும்ல, அந்த மாதிரி கூட நீங்கள் வெங்காயம் அரிஞ்சிக்கலாம். அந்த மாதிரி அரிஞ்சிங்கனாலும் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சமாக இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் அதை அரைஞ்சிருவேன் பாக்ஸ் பாக்ஸாக. இது நிறையா செய்கிறனால எனக்கு அதை அரைய டைம் ஆகும். அதனால தான் நான் நீள நீளமாக அரைஞ்சிட்டேன். இப்போ வந்து நான் என்ன சேர்க்க போகிறேன்னா ரெட் சாஸ் பீஸா தான் நான் சேர்க்க போகிறேன். பீஸா சாஸ் தான் சேர்க்க போகிறேன். ரெட் சாஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பீஸாவுக்கும் பாஸ்தாவுக்கும் நான் மோஸ்ட்லி தான் சேர்ப்பேன். பீஸாவுக்கும் பாஸ்தாவுக்கும் இதுதான் சேர்ப்பேன். நூடுல்ஸ்க்கும் நான் இதுதான் சேர்ப்பேன். இல்லை எங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு செய்கிறதா இருந்தாலும் நான் இந்த சாஸ் வந்து கண்டிப்பாக நான் சேர்ப்பேன். இப்போ வந்து அந்த ரெட் சாஸ் வந்து நான் சேர்த்துக்கலாம். இதே உங்களுக்கு வந்து ஒயிட் வேணும், எனக்கு வந்து மசாலா நூடுல்ஸ் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த க்ரீன் சாஸ்ன்னு சொல்லி வச்சுருப்பாங்க, அந்த க்ரீன் சாஸ் க்ரீன் சில்லி சாஸ்ன்னு சொல்லி விற்கும், நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் இது வந்து கலர் வேணும் அப்படின்றனால ரெட் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். பீஸா சாஸ் இதை சேர்த்துட்டு இது வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் நிறையா செய்கிறனால நான் வந்து அது கூட எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ 2 பேர்த்துக்கு செய்கிறதா இருந்தால் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது நல்லா கிண்டுனதுக்கப்புறம் அடுத்த ஒரு பொருள் நான் ஆட் பண்ண போகிறேன். பட் அது என்ன பொருள்ன்றதை பாருங்கள். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நல்லா வதங்கி நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ வந்து கிண்டி விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி சாஸ் இருக்குல்ல, நம்ம தொட்டு சாப்பிட்ற தக்காளி சாஸ், அந்த சாஸ் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் லைட்டாக புளிப்புக்காண்டி 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோயா சாஸ், சோயா சாஸ் இருக்கிறவங்க ஊற்றுங்க. பட் சோயா சாஸ் வேணாங்கிறவங்க வந்து அதுக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம்.
நான் வந்து இந்த நூடுல்ஸ்க்காண்டி கொஞ்சோண்டு சும்மா செஞ்சு நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்றதுனால கண்டிப்பாக இது போடலாம் அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நான் 2 மூடி ஊற்றிருக்கேன். அந்த ஓப்பன் பண்ண அதே மூடியில் நான் ஒரு 2 மூடி சோயா சாஸ் ஊற்றிருக்கேன். பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பாதி கூட போட்டால் கூட போதும், ரொம்ப வேணாம். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும். நான் நிறையா செய்கிறேங்க, அதனால தான் உங்களுக்கு குவான்டிட்டிஸ் பார்க்க நிறையா இருக்கும். இது நல்லா நம்ம வந்து வதக்கிக்குவோம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் என்ன சேர்க்குறேன்றதை நீங்கள் வந்து பாருங்கள். இது நல்லா வதங்கிடுச்சுன்னா நம்ம இப்போ வந்து மசாலா சேர்க்க போகிறோம். மசாலா வந்து இதுக்கு என்னென்ன மசாலா போட போகிறேன் அப்படின்றத பாருங்கள். இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மசாலா போடுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்க்கலை, நான் வந்து கறி மசாலா சேர்த்துருக்கேன். என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். பட் அந்த வீடியோஸில் நான் எப்போவுமே கறி மசாலா தான் சேர்ப்பேன், கரம் மசாலா சேர்க்க மாட்டேன். இது வந்து கறி மசாலா ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நம்ம சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்குவோம். பிரட்டி விட்டு நல்லா இது பண்ணி வச்சுக்கலாம். லைட்டாக நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கும் நம்ம லைட்டாக சேர்த்துக்குவோம். ஏன்னா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ரெண்டாவது என்னென்னா அது ஏதாவது ஒரு நாள் இது வந்து நம்ம இது ஏதாவது ஒரு அந்த கிருமி கிருமி எதாவது இருந்தாலும் அது வந்து அப்சர்வ் ஆயிரும். பட் அதனால் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் கிண்டி விட்டுட்டேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு முடிச்சு நம்ம கிண்டி பசரி விட்டாச்சு. இப்போ கடைசியாக நான் வந்து குடமிளகா சேர்க்குறேன். நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். அந்த குடமிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் ஒரு நல்லா ஒரு கிண்டிக்கலாம். இப்போ வந்து குடமிளகாயும் அதில் நல்லா சேர்த்து கிண்டி நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். லைட்டாக அப்போ இடையில எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெயை ஊற்றி ஊற்றி நல்லா கிண்டி நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மசாலா வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எப்படி வந்து நான் இந்த நூடுல்ஸோட ஆட் பண்ண போகிறேன் அப்படின்றத பாருங்கள். இப்போ நீங்கள் கடாய் வச்சுருந்தீங்கன்னா அந்த கடாயில் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து ஒரு எப்படி சொல்லணும்னா இட்லி பானை அப்படின்றதுனால இது நீளமாக இருக்கும், நம்மளால் பெரட்ட முடியாது. நூடுல்ஸை நான் வந்து அதிகமாக இருக்கனால இது என்னால் வந்து பெரட்ட முடியல. பட் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் பெரட்டுறதுக்கு நீங்கள் கடாயாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கடாயில்னாலும் ஈஸியாக அழகாக கிண்டிடுவீங்க. இதை நான் எப்படி வந்து இதில் ஆட் பண்ணுறேன்றதை நான் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் இந்த பாதி நூடுல்ஸ் அதில் சேர்த்துக்கிட்டேன்.
சேர்த்துட்டு நம்ம அந்த இது நம்ம வச்சிருந்த மசாலாவில் பாதி மசாலா, நம்ம சில பிரியாணி தம் போடுவாங்க தெரியுமா, அரிசி தனியாக இது பண்ணிவிட்டு கிரேவி தனியாக வச்சு வச்சு ஒன்று மேலே ஒன்று மேலே அந்த இப்போ அதே மாதிரி தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதை ஊற்றி நம்ம ஒரு நல்லா ஒரு கிண்டிக்கலாம், ஓரளவு கிண்டிக்கலாம். கிண்டினதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நூடுல்ஸ் போடுவோம். அதுக்கு மேலே நம்ம மசாலா போடுவோம். இப்போ நல்லா கிண்டிக்குவோம். ஓரளவு கிண்டிட்டேன். ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து நல்லா கிண்ட முடியல என்னால். பட் சின்ன கிச்சனுன்றனால எனக்கு இந்த கேமராவையும் வச்சுட்டு இதையும் வச்சு என்னால் கிண்ட முடியல. பட் என்னால் உட்காந்து தான் கிண்ட முடியும் போல இருக்குது. பட் அதனால் நான் ஃபுல்லாக கிண்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோவை வந்து நான் போடுறேன். இது ஃபுல்லாக கிண்டி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வந்து மசாலாயும் போட்டு நல்லா வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ இப்போ நான் காமிக்கிறேன். இதை நல்லா போட்டு நான் ஃபுல்லாக போட்டு நல்லா கிண்டிட்டேன். ஒரு பெரிய தாம்பழத்தில் போட்டு இந்த மசாலாவையும் போட்டு நல்லா கிண்டி மறுபடியும் இதே இதில் வந்து நம்ம போட்டு நல்லா வந்து ஆயில் ஊற்றி ஊற்றி பரட்டி பரட்டி நான் வந்து கிண்டி கிண்டி எடுக்கணும். இப்போ நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். இப்போ ஆயில் ஊற்றிக்குவோம். ஆயிலை ஊற்றிட்டு மேலாக ஆயிலை ஊற்றி ஊற்றி கீழே அடுப்பை வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு நம்ம வந்து சுருள சுருள நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்க போகிறோம். பட் தோசைக்கல்லில் போட்டிருந்தா கூட நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு நீங்கள் கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் போடலை, நான் நிறையா இருக்கனால நான் இந்த இதிலே வச்சு நான் கிண்டி கிண்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா கிண்டி கிண்டி விட்டு ரெடி ஆகிட்டு அவ்வளோதான், நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வந்து நல்ல வீடியோவை நான் போடுறேன். இன்னும் வீடியோஸ்லாம் நிறையா இருக்குது, கண்டிப்பாக வரும். இது இப்போ கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் வந்து சமையல் வீடியோஸ் வராது. இன்னும் ஒரு வீடியோஸ் தான் உங்களுக்கு சமையல் வீடியோ வரும், அதுக்கப்புறம் சமையல் வீடியோஸ் வராது. பட் அதனால் நான் சாதா வேறு விலாக் நான் கண்டிப்பாக போடுவேன். சமையல் வீடியோ கொஞ்ச நாளைக்கு வராது, ஒரு 1 வீக் வராது. ஓகே, பை. நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோ பார்க்கலாம்.